என்ன நீ எடுக்கிறியா? சரி நில்லு, ஒரு நிமிஷம் இரு. இங்க பாரு, கேமரா.
ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்களோட திருமண நாளுக்கு கோயிலுக்கு வந்திருக்கோம். என்ன கோயில் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் இருக்கிற கிரிவல பாதையில் இருக்கிற அடி அண்ணாமலையார் கோவில். ஆதி காலத்து கோயில். இந்த பெரிய கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இதுதான் அடி அண்ணாமலையார் கோயில் தான் முதன் முதல்ல கட்டப்பட்டதுங்க. இது வந்து ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆதியில கட்டப்பட்டது, அதனாலதான் இதுக்கு இந்த பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த கோயிலோட ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா, வரைபடம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பெரிய கோயில் மாதிரியே தான் இருக்கும். அவ்வளோ அற்புதமாக செஞ்சுருக்காங்க. நாயன்மார்களாக இருக்கட்டும், எல்லாமே அந்த பெரிய கோயிலோட வடிவமைப்பில் தான் இருக்கும். அதாவது இந்த கோயிலோட வடிவமைப்பில் தான் நம்ம திருவண்ணாமலையோட பெரிய கோயிலை கட்டியிருக்காங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார். நான் இந்த அழகை ரொம்பவே ரசித்தேன் இன்னைக்கு. நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன். ஆனா இந்த கோயிலுக்கு வந்து ஒரு நாலு முறை தான் வந்திருப்பேன் என்னையோட சேர்த்து. எனக்கு இருபத்தி நாலாவது திருமண நாள் இன்னைக்கு. இந்த இருபத்தி நாலு வருஷத்துல நான் அடிக்கடி இந்த கோயிலுக்கு வந்ததே இல்லை. இதுதான் நாலாவது முறை வந்திருக்கேன். அவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்குங்க இந்த கோயில். நாயன்மார்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ இந்த நீட்டுக்கும் நாயன்மார்கள் தான். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், மாணிக்க வாசகர், அப்பர் சுந்தரர், இவங்க எல்லாமே இருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் கிரிவலம் வரும்பொழுது அடி அண்ணாமலையார் கோயில் கிட்ட வந்துட்டு உள்ளார போகணும். இங்கே வந்து நீங்கள் இந்த கோவில் தரிசனம் பாருங்கள், ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதுதான் முன்வாசல் கோபுரம்ங்க. நாங்கள் தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. கிரிவல பாதையை தொடர்றோம் நாங்கள். அப்படியே பைக்லேயே வந்து கிரிவலம் முடிச்சாச்சு. கோபுர தரிசனம் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சுங்க இன்னைக்கு.
ஓகே, இது கூடவே கொஞ்சம் நான் எடுத்த கிளிப்ஸ் எல்லாம் வீடியோஸில் காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் பைக்கில் போகும்போது ஃபோனில் கேமரா ஆன் பண்ணி வீடியோ எடுக்கும்போது ரொட்டேட்லாம் மாறி மாறி கொஞ்சம் தலைக்கீழெல்லாம் வீடியோ வரும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி, எடுத்தது வீணாகக்கூடாது, நீங்கள் பார்க்கணும்ல. எப்படி எடுத்தாலும் அந்த வீடியோ இது இப்படி தான் இருக்கும்னு நம்ம கண்டுபிடிக்கிற திறமை இருக்குது அப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
கார் வந்து கெட்டுடுச்சு. டிவிஎம் காட்டலாம்னு நினச்சேன். அந்த டிவிஎம் இருந்துச்சுல்ல, அதை காட்டலாம்னு நினச்சேன். அது போயிடுச்சு. இந்த இடம் தான் நமக்கு ஜர்க்கா ஒரு இடம் இல்லை, வீடு குறைஞ்சு. சந்திரலிங்கம்.
சில இடங்களில் ஒரிஜினல் டோன் அப்படியே விட்டுட்டேன். ஏன்னா பப்ளிக்கோட சவுண்டு, அந்த ஆட்டோ பஸ் சவுண்டு இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும், அதனால விட்டுட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என்னோட பயணம் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். யூடியூப்பில் என்னோடய வீடியோவுக்கு உங்களோட ஆதரவு கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னோட பயணம் செய்யுங்க. என்னோட யூடியூப் பயணம் சிறக்கிறதுக்கு ஒரே வழி உங்களோடு நான், எனக்காக நீங்கள். இதுதான் தாரக மந்திரம். என்னோட பயணம் செய்யுங்க, என்னோட சப் வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேபி சொல்லுங்கள். மீண்டும் இதன் தொடர் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது SudhaBabu. உங்களோடு நான், என்னோடு நீங்கள்.
நான் கோயில் தரிசனம்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து அவரோட சேர்ந்து பேசணும்னு நினச்சேன். ஆனால் அவர் வந்தவுடனே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டாரு. ரொம்பவே கடவுள் அருளால் நாங்கள் நல்லபடியாக இருக்கோம். கூடவே உங்கள் அருளும் உங்கள் ஆசீர்வாதமும் இருந்தால் நல்லா இருக்கும். யூடியூப்பில் உங்கள் கூட நான் ரன் பண்ணணும்னா உங்களோட ஆதரவு எனக்கு வேணும். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இங்கே இல்லை, யாருமே இல்லை. யூடியூப்பில் நீங்கள் இருந்தால் தான் நாங்கள் இங்கே இருக்க முடியும், நாம் இருக்க முடியும். அதனால சேர்ந்தே பயணிப்போம். ஆசீர்வாதமும் அனுகிரகமும் எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அதுதான் என்னோட ஆசை. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க வளமுடன்.
இன்றைக்கி நான் கட்டியிருக்கிறது வந்து என்னோட கல்யாண முகூர்த்த புடவை. நான் வந்து கல்யாண நாளுக்கு இப்போ சில வருஷமாக மு புது ட்ரெஸ்லாம் போட்டதில்லை. என்னோடய கல்யாண நாளுக்கு எடுத்த முகூர்த்த புடவை தான் நான் போட்டுக்கிறேன்.
அதுக்கு ஒரு நல்ல காரணம் இருக்கு, கேளுங்க. நம்ம கல்யாண நாளைக்கே நம்ம கல்யாணத்துக்கு அன்னைக்கு கட்டி இருந்த முகூர்த்த புடவையை கட்டிக்கிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தா நம்ம கல்யாண வாழ்க்கை ரொம்பவே சிறப்பா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பாட்டியம்மா எனக்கு சொன்னாங்க. அதனால நான் அதுல இருந்து கல்யாண முகூர்த்த புடவை தான் கட்டுறேன்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி பிரியாணி விருந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் அக்கா மாமாவுக்கு இருபத்தி நாலாவது திருமண நாள் இன்றைக்கி செலப்ரேஷன் செம்ம ஹாப்பியாக போய் எனக்குது. பிரியாணி கறி விருந்து சிக்ஸ்டி ஃபைவ் தட்டு எங்கப்பா எடுத்துகிட்டு வாங்க அதையும்.
இன்னைக்கு கோயிலுக்கு போனோம், வீட்டுல சமைக்க முடியாது, அதனால ஹோட்டலுக்கு போக முடியாது. பசங்க எல்லாம் படிக்கிறாங்க, டைம் இல்ல, அதனால கடைக்கு வாய் கடையில வாங்கிட்டு வந்தாச்சு.
அருமை அருமை. இன்னும் நான் ருசிக்க ஆரம்பிக்கவில்லை.
நீங்களும் சாப்பிடுங்க.
இதோ ஐந்து நிமிடத்தில் பொழந்து தள்ளுறோம் அதை. Hi hi hi.
திருமண நாள் சிறப்பாக முடிஞ்சிடுச்சுங்க. நல்ல செலிப்ரேஷனோட என்னோட குடும்பமும் என்னோட தம்பி குடும்பமும் நாங்கள் சேர்ந்து செலிப்ரேஷன் பண்ணோம். உங்களோட அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் எங்களுக்கு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதுவரை உங்களிடம் பாய் பாய்.
எல்லாரும் உன் கூட உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டு போட்டாங்க, விட மாட்டேன் பழுது இலைய கூட.